வணக்கம். இந்த ஆண்டு குருபெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். தனுசு லக்ன நேயர்களுக்கு காலபுருஷ தத்துவத்திற்கு 9ஆம் இடம் என்று கூறுவர். 1 4ஆம் இடத்த அதிபதி குரு இன்றைய கோச்சார ரீதியாக லக்னத்திற்கு 7ஆம் இடத்தில் நின்று குரு தன் வீட்டையே பார்ப்பதால் சுப பலன்களை மிகுதியாக பெறக்கூடிய யோகத்தை கொண்டவர்கள். 100க்கு 100% முழு பலன்கள் பெறக்கூடியவர்கள் தனுசு லக்னக்காரர்கள் மட்டுமே. அதிகப்படியாக தன் எண்ணிய செயல், இடமாற்றம், எதிர்பாராத லாபங்கள் அனைத்தையும் பெறுவார்கள். 4ஆம் இடத்த அதிபதி குரு 4ஆம் இடத்தில் இருப்பதால் தாயிடத்திலும் மனைவியிடத்திலும் விட்டு கொடுத்தே செல்ல வேண்டும். குருவினுடைய பார்வையாக தனுசு லக்னத்திற்கு 11, 1, 3ஆம் இடத்தை பார்க்க சுப பலன்கள் நடைபெறும். குரு லக்னத்திற்கு 7ஆம் இடத்தில் இருந்து 5ஆம் இட பார்வையாக 11ஆம் இடத்தை பார்த்தால் மூத்தவர்களுடைய ஆசீர்வாதமும் அவர்களுடைய அணுகுமுறைகளும் அரசியல்வாதிகள் மற்றும் வேலை செய்யக்கூடிய இடத்தில் பெரிய அதிகாரிகளினுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கப்பெற்று லாபத்தை பெறுவார்கள். குரு லக்னத்தை பார்க்க நீதி நேர்மை என்ற சூழ்நிலைகளில் தன்னை தக்க வைத்துக் கொள்ள நீண்ட தூர பயணங்கள், சிறு பயணங்களில் ஒரு சின்ன சந்தோஷத்தையும் ஏற்படுத்திக் கொள்வார்கள் தனுசு லக்னக்காரர்கள். குரு 9ஆம் இட பார்வையாக 3ஆம் இடத்தை பார்க்க நண்பர்கள் பழக்கங்கள் மற்றும் கம்யூனிகேஷன் துறைகளில் அதிகப்படியான லாபத்தை ஈட்டலாம். இதுவரை திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். தனுசு லக்னத்திற்கு 7ஆம் இடத்தில் குரு நிற்க அதிகப்படியாக தேடக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கும். இருந்தபோதும் குரு கோச்சார ரீதியாக திருவாதிரை நட்சத்திரத்தில் வரும் பொழுது திருமணம் கைகூடும். புத்திரபாக்கியம். குருவினுடைய பார்வை இல்லாது போனாலும் முயற்சிக்கும் பொழுது கண்டிப்பாக புத்திரபாக்கியம் நடைபெறும். சிலர் பெண்களிடத்தில் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் ஆபீஸ் துறைகளில். தனுசு லக்னத்திற்கு தொழில் ஸ்தானாதிபதி புதன் மூலத்திரிகோணம் பெற்றிருந்தால் நிதானமாக தொழில் நடைபெறும். ஆனால் தொழிலில் அதிகப்படியான முதலீடு வேண்டாம். 10ஆம் இடத்திற்கு 10ஆம் இடத்திலே குரு வருவதால் இடமாற்றங்களும் தொழிலில் சில சடவுகளும் ஏற்படும். நிம்மதியின்மை குறைபடும். யார் பேச்சையும் கேட்க வேண்டாம். நிதானமாக செயல்படுங்கள். தனுசு லக்னத்திற்கு வேலை ஸ்தானாதிபதி சுக்கிரன் அவரவர் ஜாதகத்தில் வலுப்பெற்றிருந்தால் சுப வேலைகளை கிடைக்கப் பெறுவீர்கள். அரசு துறையில் சிலருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க யோகம் உண்டு. முயற்சித்தால் யாரும் பணம் கொடுத்து ஏமாறாதீர்கள். தொழில் சார்ந்த கல்வி எடுத்து படிப்பது மிகவும் உன்னதமான பலன்களை கொடுக்கும். லக்னத்திற்கு 4ஆம் இடம் வீடு, வண்டி, வாகனம் பற்றி பேசக்கூடிய இடம். லக்னத்திற்கு 4ஆம் இடத்தில் இருந்து 4ஆம் இடத்திலே குரு இருப்பதால் தாமதமாக வீடு, வண்டி, வாகன யோகங்கள் உண்டு. தனுசு லக்னக்காரர்களுக்கு அவ்வப்போது உடல் உபாதைகள் ஏற்படுத்திக் கொண்டே இருக்கும். கவனமாக இருங்கள். குறிப்பாக சர்க்கரை நோய் மற்றும் சிறுநீரக பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனை கவனமாக எடுத்துக்கொள்ளுங்கள். இதுவரை தனுசு லக்னத்திற்கு பார்த்தது பொது பலன்களை. அவரவர் ஜாதகத்தின் அடிப்படையில் இன்றைய நடப்பு கோச்சார ரீதியாகவும் முழுமையாக தெரிந்து கொள்ள என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.